வெற்றி கொண்ட சோழபுரம் ஜெயங்கொண்டத்தில் வந்து அந்த வெற்றி விழா எடுத்திருக்காரு. இந்த கோயிலே வெற்றியின் சின்னம். தமிழ் இனத்துக்கு பெருமை சேர்த்தவர், தமிழ் இனத்தின் பொற்கால ஆட்சியை வந்து நிறுவியவர் ராஜேந்திர சோழனுக்கு பல பேருண்டு, புகழுண்டு, வரலாற்று சிறப்பு பேருண்டு அவருக்கு. தமிழ் இனத்தை வந்து தலைநிமிர வச்சவர். அப்படியேப்பட்ட ஒரு இடத்துல இருந்துட்டு நாங்கள் பேசுகிறோம். இன்றைக்கி அந்த கால 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தமிழ் இனம் எப்படி இருந்தது? கிட்டத்தட்ட 20 லட்சம் போர் வீரர்களை கொண்டு இருந்திருக்கிறாரு. 35,000 குதிரைப்படை வச்சிருந்திருக்கிறாரு. 5000 யானைப்படை வச்சிருந்திருக்கிறாரு. அப்போ அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய படையை நிர்வாகம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? தற்கால தமிழ் இனத்தின் நிலையை பாருங்கள். எல்லாமே வந்து பிச்சை எடுக்க விட்டாங்க. தெற்காசியா ஆண்ட ஒரு இடம் இது. தெற்காசியாங்கிறது மிகப்பெரிய ஒரு பகுதி, நிலப்பகுதி. அவ்வளோ பெரிய அரசாட்சி. கிட்டத்தட்ட இதனுடைய பரப்பளவு வந்து தலைநகரமாக திகழ்ந்தது வந்து 375 கிலோமீட்டர் பரப்பளவு வந்து இதனுடைய நிர்வாகத்துக்காக வசதிக்காக தலைநகராக திகழ்ந்த ஒரு இடம். இன்றைக்கி வந்து இந்த இடத்த சுற்றுப்புற சுவரை வந்து வெள்ளைக்கார ஆட்சியில் வந்து தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருந்ததோ மதில் சுவர், அப்படியேப்பட்ட ஒரு மதில் சுவர் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அணைக்கரை பாலமும் சேத்தியத்தை பாலமும் கட்டியிருக்கிறாங்க இந்த ஏரியாவில். அதை வந்து இந்த அரசு, இந்த கோயிலை வந்து மத்திய அரசு தொல்துறை எடுத்திருக்குது. அதனால் உடனடியாக இந்த மதில் சுவரை எழுப்பணும். இந்த கோயில் வந்து எவ்வளவு மக்களுடைய உழைப்பு, தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றி சின்னமாக இருக்குது. இந்த மதில் சுவரை எழுப்பணும். பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குது. இந்த மாதிரி 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு கோயிலை கட்டி அதை வந்து திட்டமிட்டு நம்மளை அடிமைப்படுத்தி சுரண்ட வந்த ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் வந்து நான் தமிழ் இனத்தினுடைய கலை பொக்கிஷத்தை, வரலாற்று சின்னத்தை சிதைச்சிருக்கிறான். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உடனடியாக வந்து இந்த கோயிலை இடித்ததுக்கு வந்து இங்கிலாந்து அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதனால் நாம் ஒவ்வொரு தமிழனும் வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கணும், இதனுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு கல், நம்ம இப்போ இன்றைக்கி ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், குடும்பத்தை நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம அரசாங்கம் இன்றைக்கி அரசாங்கம் நடத்துறதுக்கு சாராயத்தை விற்றுக்கிட்டு, சாராயத்தை விற்கலைன்னா அரசாங்கமே நடத்த முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே வெக்கக்கேடாக இருக்குது. இதை சொன்னால் எல்லாம் வருத்தமாக இருக்குது. எப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்கள்லாம், நம்மளுடைய ஆண்ட அரசர்கள்லாம், மூவேந்தர்களும் மதுவை விற்றெல்லாம் அரசாங்கம் நடத்தலை. இதை சொல்லாத என்னால் இருக்க முடியாது. ஏன்னா தமிழ் இனம் சிதைக்கப்படுது, தமிழ் மொழி சிதைக்கப்படுது. எப்படி சுற்றி சொல்லிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு தானே நம்ம எல்லாம் வரி பணம். தமிழ்நாட்டு மக்கள் உழைச்சாதான் நல்லா முன்னேற முடியும். உழைக்கக்கூடிய மக்களே எல்லாம் குடிச்சிக்கிட்டு வேலைக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு கூப்பிட்டாலும் கோட்ரு கேட்குறாங்க. காலையில் எழுந்து ஒன்று வேலைக்கு கேட்டாக்கா கோட்ரு கேட்குறாங்க. இப்படி குடிகார நாடாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம அரசர்கள் வந்து மூன்று அரசர்களும் சிறப்பாக தமிழ்நாட்டை ஆட்சி புரிஞ்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு பள்ளிக்கூடம், இது ஒரு ஆய்வுக்கூடம், இது விஞ்ஞான கூடம். இந்த ராஜேந்திர சோழ கங்கைகொண்ட சோழபுரம் என்பது அப்படி. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பாருங்கள், ஒவ்வொரு கோயிலும் வந்து அப்படி தான் சிறப்பாக இருக்குது. அப்போ ஏரியை வெட்டியிருக்கிறாங்க, இவங்க ஏரியை வெட்டி வேளாண்மையை பெருக்கியிருக்காங்க. அப்போ எப்படி கரிகாலன் கல்லணையை கட்டி எப்படி தமிழினத்துக்கு வந்து ஒரு வேளாண்மையை உலக மக்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக வந்து இன்றைக்கி கல்லணை இருக்குது. பொறியியல் படிக்கிறவங்களுக்குலாம் அதுதான் அடித்தளமாக இருக்குது. அப்போ அந்த கல்லணை இல்லைன்னா கங்கை, அதாவது இந்த இவங்க அப்போ ராஜராஜ சோழன் கட்டினா பாருங்கள் தஞ்சை பெரிய கோயில் இல்லைங்க, அதை வரலாறு தெரிஞ்சுக்கிங்க. கரிகாலன் கல்லணை மட்டும் கட்டலைன்னா தஞ்சை பெரிய கோயில் இல்லை, இந்த கோயிலும் இல்லை, கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலும் இல்லை. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நதி, காவிரி நதியை வந்து வற்றாத ஜீவநதி. அந்த ஜீவநதியை வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணை. அந்த கல்லணை தான் இந்த தமிழினத்துக்கு வந்து அதாவது வேளாண்மைக்கும் வேளாண்மை உற்பத்திக்கும் அடித்தளமாக அமைந்தது. அந்த அடிப்படையில் தான் அந்த வேளாண்மை உற்பத்தி உயர உயர தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயிலும் இந்த கோயிலும் கட்டி தெற்காசியாவே ஆண்ட ஒரு தலைநகரமாக திகழக்கூடிய அளவுக்கு கல்லணை அந்த வேளாண்மையை பெருக்கியிருக்கு. அந்த வேளாண்மை பெருக்கிறது மூலமாக தான் இன்னைக்கு இந்த இவ்வளோ பெரிய கோயிலை கட்ட முடிஞ்சுது. அப்போ இவங்க இங்கே உற்பத்தி என்பது அதாவது மாதம் மும்மாறி மழை பெஞ்சு வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பூமி. இங்கே செல்வம் செழிப்போட எல்லாமே வாழ்ந்த தொட்டு தான் அந்த வேளாண்மை செழிப்பாக இருந்ததோடு தான் இப்படிப்பட்ட ஒரு கோயிலும் கட்ட முடிஞ்சுது. தெற்காசியாவே நம்ம படையெடுத்து நம்ம ஆள முடிஞ்சுது. அப்போது இப்படியேப்பட்ட ஒரு இடத்த நம்ம வரலாற்று சிறப்பு மிக்க இடத்த எப்படி பாதுகாக்கணும்? மதில் சுவரை வந்து வெள்ளைக்காரன் வந்து இடிச்சிருக்கான். அவனுடைய கனிம வளங்களை இங்கேருந்து தமிழ்நாட்டு கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக ரோடு போடுறதுக்கு பாலம் அமைச்சிருக்கான் வெள்ளைக்காரன். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களை மழுங்கடிச்சு ஏமாற்றி அப்பயும் நுட்பமாக இன்னைக்கு இருக்குது பாருங்கள், சாதி ரீதியாக மத ரீதியாக பிரித்து மக்களை பிளவுபடுத்திட்டு இந்த கோயிலுக்கு மதில் சுவரை இடிச்சிருக்கிறான். அப்போது இந்த சுவரை வந்து நம்ம அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த மதில் சுவரை எழுப்பணும். எப்படி இப்போ தஞ்சை பெரிய கோயில் இருந்தது அதே போல் மதில் சுவர் இருந்த இந்த பகுதியை இந்த இடத்த வெள்ளைக்காரன் வந்து திட்டமிட்டு இதை வந்து சிதைச்சிருக்கிறான். அதை நாம் வந்து அந்த சிதைவை வந்து உடனடியாக வந்து சீரமைக்கணும். மக்களுக்கு வந்து இந்த நம்ம ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை வந்து ஒவ்வொரு குடிமக்களும் தமிழின மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். பாடத்திட்டத்தில் சிறப்பு திட்டமாக கொண்டு வரணும். தமிழக அரசு வந்து சிறப்பு திட்டமாக கொண்டு வந்து எப்படி இவர் வந்து வேளாண்மையில் என்ன முன்னேற்றம் பண்ணியிருக்கிறாரு, ஒவ்வொரு அரசனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த விமர்சனத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து ஒவ்வொரு ஆட்சியும் ஒவ்வொரு முறையும் வந்து மூன்று அரசன் மேலே குறைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நிறையா என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு அரசனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத தமிழக அரசு வந்து தனி தனி துறை ஏற்படுத்தி இந்த வரலாற்றை சிறப்பிக்கணுங்கிறத நாங்கள் தமிழின மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம்.